என் அன்பு பிள்ளையே, நான் தான் உன் அப்பன் ஈசன் வந்திருக்கிறேன். பக்தியின் ஆதி அடித்தளம் நான் தான். அன்பின்றி அமையாது ஜீவன் என்பதை புரிந்து கொள். இது புரிந்து வாழ்ந்தால் உன் வாழ்க்கை உன் வசப்படும் என் பிள்ளையே. கவலை என்பது பனித்துளியைப் போல, அதில் ஒரு துளியை கூட உன்னை நெருங்க நான் அனுமதிக்க மாட்டேன். நீ என்றும் மன தைரியத்தோடு இரு. பக்தி உன்னிடம் இருந்தால் நான் உன் அருகே இருந்து கொண்டே இருப்பேன். என் மனதில் நீ என்றும் நிலைத்திருக்கிறாய் என்பதை மறந்து விடாதே. நீ என் பிள்ளை, உனக்கு எப்போதும் அளவில்லாத மகிழ்ச்சியை நான் கொடுத்து கொண்டே இருப்பேன். இதை எப்போதும் மறந்து விடாதே என் செல்லமே. நான் யாருக்கு அருள் புரிகிறேனோ அவர்களுக்கே என்னை வெளிப்படுத்துவேன் என்பதை புரிந்து கொள். நான் எப்போதும் உன்னோடுதான் இருக்கிறேன். என் அருள் உனக்கு எப்போதும் உண்டு. என்னுடைய அருளை நீ தடையில்லாமல் பெற்றுக்கொண்டே இருக்க நான் சொல்லும் வார்த்தைகளை கவனமாக கேட்டு அதை அப்படியே பின்பற்று என் செல்லமே. உனக்கு ஆபத்து வரும் நேரத்தில் மட்டும் இறைவா இறைவா என்று கதறி அழைப்பதில் எந்த பயனும் இல்லை. இறைவனின் விருப்பத்தை நிறைவேற்றுவதிலும் அவன் விரும்பிய வண்ணம் நடந்து கொள்வதிலும் தான் உள்ளது உண்மையான பக்தி. நீ என்னுடைய விருப்பத்தினால் மட்டும்தான் இந்த மண்ணுலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். நீ எனக்கு ஒருபோதும் உதவி செய்ய முடியாது. மாறாக என்னை வழிபட மட்டுமே முடியும். ஒரு நாய்க்கு ஒரு பிடி சோறு கொடுக்கும் போது அந்த நாயை கடவுளாக நினைத்து வழிபடுகிறாய் என்றுதான் அர்த்தம். நாய்க்கு சோறு போடுவதால் அந்த நாய்க்கு நீ உதவி செய்கிறாய் என்று அர்த்தம் அல்ல. அந்த நாயினுள் இருக்கும் கடவுள் சக்தியை நீ வழிபடுகிறாய் என்பதுதான் உண்மை அர்த்தம். நல்லவர்கள் மட்டும்தான் தங்களால் இயன்ற உதவிகளை மற்றவர்களுக்கு செய்கிறார்கள். இவ்வாறு செய்பவர்கள் தங்களுக்கு தாங்களே உதவி செய்து கொள்கிறார்கள். உனக்குள் இருப்பதுதான் வெளியேயும் காட்சியாக தெரியும். உனக்குள் தூய்மை இருந்தால் தூய்மையில்லாத விஷயங்கள் உன்னை வந்தடையாது. இந்த கருத்தினை ஏற்று நீ எப்போதும் வாழ்வில் தூய்மையை பின்பற்ற வேண்டும். அலைகள் சிறியதாக இருந்தாலும் அவை கடலில் இருந்து வேறுபட்டவை அல்ல. கடலின் ஒரு பகுதிதான் அலை. அதுபோலத்தான் நீயும். பிறப்பால் நீ மனிதனாக இருந்தாலும் நீயும் தெய்வத்தின் சொரூபம்தான் என்பதை மறந்து விடாதே. நீ நேர்மையுடன் இரு, தைரியமாக இரு. நீ செய்வது எந்த செயலாக இருந்தாலும் அதை பக்தி சிரத்தையுடன் பின்பற்று. அப்போது நீ என் அருளை பெறுவது உனக்கு எளிதான காரியமாக இருக்கும்.
தொடர்ந்து உன் மனதில் நல்ல எண்ணங்களையே சிந்தனை செய். யாருக்காவது உன்னால் சிறு நன்மையாவது செய்ய முடியுமா என்று எண்ணி உன் கடமைகளை தவறாமல் செய்து கொண்டே இரு. பிரதிபலன் எதையும் கருதாமல் நீ இந்த உலகத்திற்கு செலுத்தும் ஒவ்வொரு நல்ல எண்ணமும் எனக்குள் சேகரித்து வைக்கப்படுகிறது. இந்த நல்ல எண்ணங்களே பாவ புண்ணிய பலன்களில் இருந்து உன்னை விடுவிக்கிறது. நல்ல செயல்களை செய்பவன் உலகில் இன்பத்தை அடைகிறான். தீய செயல்களை செய்பவன் அதன் பயனாக தீமையை மட்டுமே அடைகிறான். நீ தீமை செய்வதை நிறுத்திக் கொள்ளாத வரை இதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. எப்போதுமே உன் இதயத்தை பக்குவப்படுத்திக் கொள். ஏனெனில் இதயத்தின் மூலம் பேசுவது இறைவன், அறிவின் மூலம் பேசுவதுதான் நீ. தீயவருக்கு இந்த உலகம் தீய நரகமாக தெரிகிறது. நல்லவருக்கோ இந்த உலகம் சொர்க்கமாக தெரிகிறது. அருளாளர்களுக்கு அருள் வடிவமாகவே தெரிகிறது. பகை உணர்ச்சி உடையவர்களுக்கு வெறுப்புமயமாக தெரிகிறது. சண்டை சச்சரவு செய்பவர்களுக்கு இந்த உலகம் போர்க்களமாகத்தான் தெரிகிறது. அமைதியானவர்களுக்கோ இந்த உலகம் அமைதி களஞ்சியமாகவே தெரிகிறது. முழுமையுள்ள மனிதனுக்கு எல்லாமே தெய்வமாக தெரிகிறது. அவன் அனைத்தையும் தெய்வமாகவே காண்கிறான். பக்தி என்பது வேறொன்றும் இல்லை என் பிள்ளையே. பாமரனை பண்புள்ளவனாகவும் பண்புள்ளவனை தெய்வமாகவும் உயர்த்தும் உயர்ந்த கருத்துதான் பக்தி. ஒரு மனிதன் உடலாலும் உள்ளத்தாலும் தூய்மையற்றவனாக இருந்து கொண்டு கோவிலுக்கு வருவதும் என்னை வணங்குவதும் வழிபடுவதும் பயனற்றது. தீமையை செய்வதனால் நாம் நமக்கும் மற்றவர்களுக்கும் தீமை செய்கிறோம். நன்மையை செய்வதனால் நாம் நமக்கும் மற்றவர்களுக்கும் நன்மையை செய்து கொள்கிறோம். யார் தூய்மையற்றவர்களாக இருந்து கொண்டு பக்தியை பின்பற்றி மற்றவர்களுக்கு போதிக்கிறார்களோ அவர்கள் இறுதியில் தோல்வியைத்தான் அடைவார்கள். இதயத்தை எனக்கு அர்ப்பணித்துவிட்டு உன் கைகளால் மற்றவர்களுக்கு நல்ல செயல்களை செய்து கொண்டு நீ இந்த உலகில் வாழ வேண்டும். ஆசைகளின் விளைவாகத்தான் துன்பங்கள் உருவாகின்றது. இந்த உலகில் மகத்தான மனிதர்கள் அனைவரும் யாருக்கும் தெரியாமலே வாழ்ந்து மறைந்திருக்கிறார்கள். ஆசைகள் அதிகம் கொண்ட மனிதர்கள்தான் தன்னுடைய தவறுகளை பெருக்கிக் கொண்டு தன் பாவ கணக்கையும் பெரிதாக்கிக் கொள்கிறார்கள். கர்மயோகத்தின் விதிப்படி ஒருவன் செய்த ஒரு கர்மத்தை அது தனக்கு உரிய பலனை விளைவித்து முடிக்கும் வரையிலும் அதை அழிக்க முடியாது. அதனால் நீ செய்யும் செயல்களில் எப்போதும் கவனமாக இரு.
கர்மா உன்னை பழி தீர்ப்பதை யார் நினைத்தாலும் தடுக்க முடியாது. தூய்மையாக இருப்பதும் மற்றவர்களுக்கு நன்மை செய்வதும் தான் உண்மையான பக்தி கொண்டவர்களின் செயல்பாடு. எதையும் வெறுக்காமல் அனைத்தையும் மதிக்க வேண்டும் என்கிற கொள்கையே உண்மையான பக்தி. யாரையும் எதையும் குறை சொல்வதையும் வெறுத்து ஒதுக்குவதையும் நிறுத்திக்கொள் என் பிள்ளையே. யார் எவ்வழியை பின்பற்றி என்னை அடைய முயன்றாலும் நான் அவர்களுக்கு கிடைப்பேன். பலரும் பல வழிகளில் முயற்சி செய்கிறார்கள். அந்த எல்லா வழிகளும் இறுதியில் என்னையே வந்தடைகின்றன. ஒருவரை ஒருவர் வசைப்பாடுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். எல்லோர் மீதும் அன்போடும் என் மீது பக்தியோடும் இருக்க வேண்டும். வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்திலேயே தோன்றி இன்றும் உலகத்தில் நிலைத்து நிற்பது அன்பும் பக்தியும் தான். தூய்மையான அன்புக்கும் பக்திக்கும் துவக்கமும் இல்லை, முடிவும் இல்லை. வெவ்வேறு மக்களால் வெவ்வேறு காலங்களில் திரட்டி வைக்கப்பட்ட ஆன்மீக விதிகளின் கருவூலம்தான் வேதங்கள். அந்த வேதங்களால் மனிதர்களுக்கு உணர்த்தப்படுவதும் உண்மையான அன்பும் இறைபக்தியும் தான். ஒரு ஆன்மாவுக்கும் இன்னொரு ஆன்மாவுக்கும் இன்னும் தனிப்பட்ட ஆன்மாக்களுக்கும் இடையே உள்ள தார்மீக ஆன்மீக உறவுதான் பக்தி. இதுதான் இந்த உலகில் எப்போதும் நிலைத்திருப்பது. இறைசக்தி என்பது எப்போதும் செயல்பட்டு கொண்டிருக்கும் பரம்பொருள் என்பதை நீ உணர வேண்டும் என் பிள்ளையே. அதை நீ உணர்வதற்கும் அதை அடைவதற்கும் உனக்கு இங்கு எந்த தடைகளும் இல்லை. நான் என்று நீ உன்னை பற்றி நினைத்தால் உன்னுள் என்ன தோன்றுகிறது? உன் உடலை பற்றிய எண்ணம்தான் தோன்றும். ஆன்ம வடிவில் உனக்குள் குடிகொண்டிருக்கும் என்னை பற்றி நினைத்தால் இந்த பிரபஞ்ச பேராற்றலை நீ உணர முடியும். ஆன்மா என்பது யாராலும் படைக்கப்பட்டதல்ல. அது படைக்கப்பட்டதாக இருந்தால் அது பல பொருட்களின் சேர்க்கையாகத்தான் இருக்கும். அது படைக்கப்பட்டதாக இருந்தால் வருங்காலத்தில் அது கண்டிப்பாக அழிந்தும் போகும். ஆன்மா படைக்கப்பட்டதாக இருந்தால் அது இறந்தும் விடும். ஆனால் உனக்குள் குடிகொண்டிருக்கும் ஆன்மா அழிவில்லாதது என்பதை தெரிந்து கொள் என் பிள்ளையே. அந்த அழிவில்லாத ஆன்மாவில் குடிகொண்டிருப்பதும் நான் தான் என்பதை புரிந்து கொள். எப்போதும் எல்லோரிடமும் அன்பாக இரு. என்னை வணங்குவதற்கு எல்லோரும் ஒவ்வொரு வழியை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். ஆனால் உன் மீது நீ எப்படி அன்பு செலுத்துகிறாயோ அது போலவே மற்ற எல்லோர் மீதும் அன்பாக இருப்பதுதான் என்னை வழிபடுவதற்கான சிறந்த வழி என் பிள்ளையே. எதற்கும் உணர்ச்சி வசப்படாதே. எதன் மீதும் அதிக பற்று வைக்காதே. உணர்ச்சி வசப்படாதவர்களும் எதன் மீதும் பற்று இல்லாதவர்களும் தான் இந்த உலகத்தில் நிம்மதியாக வாழ முடியும் என் செல்லமே.
அனைத்திற்கும் உணர்ச்சி வசப்படுவதாலும் யார் மீதாவது அதிக பற்று வைப்பதாலும் கடைசியில் கலங்கி நிற்கப் போவது நீயாகத்தான் இருக்கும். அதிக பற்றை என்னிடம் மட்டும் வை, நான் என்றும் உன்னை கலங்கி நிற்கும்படி செய்துவிட மாட்டேன். இங்கு பலரும் இறை சக்திக்கு கீழ்ப்படியாமல் இருப்பதுதான் மனித சமுதாயத்தின் வளர்ச்சி என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். நீயும் அவர்களின் வழியில் அவர்களின் பின்னால் செல்லாதே என் செல்லமே. நீ என்னை முழுமையாக நம்பினால் நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. உன்னை வழி தவறி போக நான் ஒருபோதும் அனுமதிப்பதும் இல்லை. நாம் மற்றவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை பிறருக்கு உதவி புரிவதும் மற்ற உயிர்களுக்கு நன்மை செய்வதும் தான் என்பதை புரிந்து கொள். ஏழைகளிடமும் பலவீனர்களிடமும் நோயாளிகளிடமும் இறைவனை காண்பவன் எவனோ அவனே உண்மையில் இறை சக்தியின் அருளை பெறுகிறான். அன்பு, நேர்மை, பொறுமை ஆகியவற்றை தவிர வேறு ஒன்றுமே தேவையில்லை என்ற மனப்பான்மையை வளர்த்துக்கொள். அப்போது உன் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்துமே நீ கேட்காமலே உன்னை வந்தடையும். உன்னிடத்தில் உள்ள தெய்வீக இயல்பை வெளிப்படுத்துவதற்கான ஒரே வழி மற்றவர்கள் தங்களுக்குள் இருக்கும் தெய்வீக இயல்பை வெளிப்படுத்தும்படி அவர்களுக்கு உதவி செய்வதுதான். எல்லோருமே தெய்வ சக்தியின் அம்சம்தான் என்பதை நீ உணர்ந்து மற்றவர்களுக்கும் உணரச் செய். மற்றவர்களுக்கு நீ செய்யும் உதவிகளில் இதைவிட சிறந்த உதவி வேறு எதுவும் இருக்க முடியாது என் செல்லமே. தொடர்ந்து புனிதமான எண்ணங்களை சிந்தித்தபடி எல்லோருக்கும் நன்மைகளை செய்து கொண்டே இரு. உன்னை நோக்கி வரும் தீயவைகள் உனக்கு எதிராக எழுந்து நிற்காதபடி அவற்றை அழுத்தி வைப்பதற்கு இது ஒன்றே சிறந்த வழி. மனிதன் எந்த அளவுக்கு உயர்ந்தவனாகிறானோ அந்த அளவுக்கு தக்கபடி அவன் கடுமையான சோதனைகளையும் கடந்துதான் ஆக வேண்டும் என் செல்லமே. வாழ்க்கையில் சோதனைகள் வந்தால் சோர்ந்து விடாமல் எதிர்த்து போராட கற்றுக்கொள். உன்னோடு நான் இருக்கிறேன். நீ தோற்று போகும்படி நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். மன தூய்மை, பிறருக்கு நன்மை செய்வது இவையே தெய்வ பக்தியின் சாராம்சம். ஏழைகளிடமும் பலவீனமானவர்களிடமும் நோயுற்றவர்களிடமும் தான் வழிபடும் தெய்வத்தை காண்பவன் எவனோ அவனே உண்மையான பக்தி கொண்டவன். அவனுக்கே தெய்வத்தின் அருள் முழுமையாக கிடைக்கப் பெறும் என் செல்லமே. பாமரனை பண்புள்ளவனாகவும் பண்புள்ளவனை தெய்வத்திற்கு நிகராகவும் உயர்த்துவதுதான் உண்மையான பக்தி. மனிதனுக்கு மன அமைதியை தருவதுதான் பக்தியின் அடிப்படை லட்சியம். இதை உணர்ந்து எப்போதும் பக்தியிலிருந்து உன் வாழ்வை உயர்த்தி கொள்ளேன் பிள்ளையே. நீ இன்பத்துடன் ஒன்றியிருக்கும் போதுதான் துன்பங்கள் உன்னை விட்டு விலகிச் செல்லும். நீ அறிவுடன் ஒன்றியிருக்கும் போதுதான் பிழைகள் உன்னை விட்டு அகலும். நீ பக்தியோடு ஒன்றியிருக்கும் போதுதான் வாழ்க்கையே முழுமையடையும் என் செல்லமே.
உன் வாழ்வில் முன்னேற்றம் ஏற்பட வேண்டுமானால் முதலில் உனக்குள் பக்தி பெருக வேண்டும். ஞானத்துடன் இணைந்து பக்தியால் நீ என்னை வழிபடு. பக்தியோடு எப்போதும் விவேகத்தையும் இணைத்து கொண்டால் உன் வாழ்வில் அனைத்து நன்மைகளையும் நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து கொண்டே இருப்பேன். எல்லா ஞானமும் எல்லா தூய்மையும் உன் ஆன்மாவில் ஏற்கனவே இருக்கின்றது. ஆனால் அவை சில நேரங்களில் மட்டும்தான் பிரகாசமாக வெளிப்படும். அதை எப்போதும் நீ பிரகாசமாக வைத்துக் கொள்ள பக்தியை கடைபிடிப்பது மிக அவசியம் என் பிள்ளையே. புண்ணியவான்கள், பாவிகள், இன்பம் அனுபவிப்பவர்கள், துன்பம் அனுபவிப்பவர்கள், மனிதர்கள், மிருகங்கள் என்று எல்லாவற்றிலும் இருக்கும் ஒரு பொதுவான பொருள்தான் ஆன்மா. அதை எப்போதும் ஒளி மிகுந்ததாக வைத்துக்கொள்ள பக்தி மிகவும் அவசியம். உனக்குள் இருக்கும் தூய்மையானதும் முழுமையானதும் உன் ஆன்மா மட்டும்தான். தீமை செய்கிறவர்கள் தனது இந்த இயல்பை உணர்வதே இல்லை. அவர்கள் தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்கிறார்கள். நீ அப்படி இல்லாமல் பக்தியின் மூலம் உனக்குள் இருக்கும் தூய்மையையும் முழுமையையும் உணர்ந்து கொள். இந்த வாழ்க்கையில் நீ எதிர்கொள்ளும் துன்பங்கள் எல்லாமே மறைந்து இன்பங்களே நிறைந்திருக்கும் ஒரு காலம் விரைவில் வரத்தான் போகிறது. அப்போது இந்த வாழ்க்கையே உனக்கு சொர்க்கமாக மாறிவிடும் என் பிள்ளையே. நீ எப்போதும் மன தூய்மையுடன் இரு, தன்னலமற்று இரு. இதுவே என் மீது நீ கொண்ட பக்தியின் அடையாளம். நீ ஒருவருக்கு செய்யும் மிகச்சிறிய உதவி கூட உன்னிடம் உள்ள பேராற்றலை உனக்கு உணர வைக்கும். அது எப்போதும் உன் மனம் மிகப்பெரிய ஆற்றல்களை பெறுவதற்கும் உதவியாக இருக்கும். எதுவெல்லாம் நல்லதோ, எதுவெல்லாம் தூய்மையானதோ, எதுவெல்லாம் தெய்வீகமானதோ அவை எல்லாம் நான் உனக்காக படைத்தது என்பதை புரிந்து கொள். இந்த உலகமே நன்மைகளால் சூழ்ந்திருக்க உன்னை தேடி வரும் சில தீயவைகளை நீயே ஒதுக்க பழகிக் கொள்ள வேண்டும். அதுதான் உனக்கு நல்லது என் பிள்ளையே. இங்கு எல்லோருமே தெய்வீக தன்மையோடுதான் படைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் அதை எல்லோரும் உணர்வதில்லை. மற்றவர்களின் தெய்வீக இயல்பை வெளிப்படுத்த உதவி செய்வதுதான் உன்னிடம் உள்ள தெய்வீக இயல்பை வெளிப்படுத்துவதற்கான ஒரே வழி என் பிள்ளையே. உழைப்பதற்காக ஒருபோதும் தயங்காதே. ஓய்வில்லாமல் உழைப்பவர்களையே நான் அதிகம் நேசிக்கிறேன். இன்று அவர்கள் ஓய்வில்லாமல் கஷ்டப்பட்டாலும் நாளை அவர்கள் வாழ்க்கை இன்பம் நிறைந்ததாகவே இருக்கும்படி நான் ஆசீர்வதிப்பேன். மிருகத்திற்கு நிகரான பலத்தை பெற்றிருப்பதால் மட்டும் நீ வாழ்வில் உயர்வடைய முடியாது. ஆன்மீகத்தின் பலத்தால் மட்டுமே நீ எழுச்சி பெற முடியும். நீ மகத்தான பணிகளை செய்யவே பிறந்திருக்கிறாய் என்பதை மறந்துவிடாதே என் பிள்ளையே. உண்மை, அன்பு, நேர்மை ஆகியவற்றை ஒரு சக்தியாலும் தடுத்து நிறுத்த முடியாது. உண்மை உள்ளவர்களும் நேர்மையானவர்களும் அன்பு கொண்டவர்களும் மரணத்தை கூட கண்டு அஞ்ச வேண்டியதில்லை. கண்ணுக்கு புலனாகும் மனிதனுக்கு சேவை செய்யாதவர்கள் கண்ணுக்கு புலப்படாத கடவுளை கண்டு எப்படி வழிபட முடியும் என் பிள்ளையே? எளிமையானவர்களுக்கும் வயதானவர்களுக்கும் உன்னால் முடிந்த சேவையை எப்போதும் செய்து கொண்டே இரு என் பிள்ளையே. உற்சாகமாக வாழ்வதே பக்தி வாழ்க்கை. பக்தியோடு இருப்பதுதான் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழத் தொடங்குவதற்கான முதல் அடையாளம். வாடிய முகத்தோடு இருப்பது ஆன்மீக வாழ்க்கைக்கு முற்றிலும் புறம்பானது என் பிள்ளையே. ஆன்மீக வாழ்க்கைக்கோ மனதிற்கோ உடலுக்கோ பலவீனத்தை செய்யும் எதையும் உன் கால் விரலால் கூட தீண்டாதே. இயற்கையாகவே உனக்குள் புதைந்திருக்கும் ஆற்றலை வெளிப்படுத்துவதே பக்தி வாழ்க்கை. இதை எப்போதும் மறந்து விடாதே என் செல்லமே. உன்னுடைய ஆசைகளையும் தேவைகளையும் உன்னை சுற்றி இருப்பவர்களின் நலன் கருதி உன்னால் எப்போது தியாகம் செய்ய முடிகிறதோ அப்போது நீயும் தெய்வத்தன்மையை அடைந்து விடுகிறாய் என்பதை புரிந்து கொள். நீ மற்றவர்களுக்கு நல்லதை நினைத்து மற்றவர்களுக்கு நல்லதையே செய்தால் உனக்கு தேவையான அனைத்து நன்மைகளும் தானாகவே உன்னை வந்து சேரும். எப்போதும் நல்லதே நினை, எல்லாம் நல்லதாகவே நடக்கும்.